அனைவருக்கும் வணக்கம். 15 வரைக்கும் பார்த்துட்டோம். இப்போ 16லேருந்து பார்க்கணும் இல்லைங்களா? 16 பார்த்திங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழிகள். ஓரெழுத்து ஒரு மொழிகள் வந்து மொத்தம் 42 எழுத்துக்கள் இருக்குது. இந்த எல்லா எழுத்துக்களுக்கும் மீனிங்ஸ் இருக்குது. அதை வந்து நம்ம ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். 42ல் இந்த ரெண்டு மட்டும் தான் பார்த்திங்கன்னா குறில் வரிசையில் வரும், நோவும் தூவும். மீதி எல்லாமே பார்த்திங்கன்னா நெடில் எழுத்துக்களாக தான் இருக்கும். பாருங்கள், இது எல்லாமே பார்த்திங்கன்னா நெடில் தான். அதில் உயிரெழுத்தில் 6, மகர வரிசையில் 6, தகர வரிசையில் 5, பகர வரிசையில் 5, நகர வரிசையில் 5, ககர வரிசை கா வரிசையில் 4, சா வரிசையில் 4, வா வரிசையில் 4, யா வரிசையில் ஒன்றே ஒன்று. இது எல்லாத்துக்குமே மீனிங் இருக்குது. நம்ம பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம், ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை மீனிங்ஸ் பார்த்துக்குங்க. அடுத்தது 17. அடுத்தது பார்த்திங்கன்னா பதம் 2 வகைப்படும், பகுபதம், பகாபதம். பதம் பகுபதம், பகாபதம். இந்த பகுபதம் பார்த்திங்கன்னா அதில் பகுபதத்தில் பகுபத உறுப்புக்கள் 6. இது பகுபத உறுப்புக்கள் 6 நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பகுபத உறுப்புக்கள் 6. அது நமக்கு என்னென்ன தெரியும்? பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, இடைநிலை, விகாரம். பகுதி வந்து முதல்ல வர்றது, விகுதி லாஸ்ட்டில் வர்றது, சந்தி பார்த்திங்கன்னா இத்து இந்த அந்த மாதிரி வரும் இல்லையா சந்தி, சாரியை அது திரிகிறது, இடைநிலை, விகாரம். இடைநிலையில் மூணு வரும் இல்லையா? இறந்த கால இடைநிலை, நிகழ்கால இடைநிலை, எதிர்கால இடைநிலை. இந்த பகுபத உறுப்புகள் எப்படி பிரிக்கணுங்கிறது இம்பார்ட்டன்ட். அதை நம்ம வீடியோவாக போடலாம், இன்னும் போடலை, அது போட்டுடலாம். பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, இடைநிலை, விகாரம். அப்போ பகுபத உறுப்புக்கள் 6. இது எதுக்கான விதமாக தனித்தனியாக கொடுத்துருக்கோன்னா எக்ஸாமில் அந்த தனித்தனியாக படிக்கும்போது ஞாபகம் இருக்கும், மொத்தமாக கேட்கும்போது கன்ஃபியூஸாக 5ஆ 6ஆ 8ஆ அந்த மாதிரி. அதனால தான் இப்படி கொடுத்துருக்கோம், படிச்சுக்குங்க. அடுத்தது ஆகு பெயர் 16 வகைப்படும். ஆகு பெயர் பாருங்கள், 16 வகைப்படும். பொருளாகு பெயர், சினையாகு பெயர், காலவாகு பெயர், இடவாகு பெயர், பண்பாகு பெயர், தொழிலாகு பெயர், எண்ணளவையாகு பெயர், எடுத்தல் அளவை, முகத்தல் அளவை, நீட்டல் அளவை, கருவியாகு, காரியவாகு. பாருங்க, பொறுமையாக பாருங்க. இது வந்து இப்படியா வச்சுங்க. பொருட்பெயர், இடப்பெயர், சினப்பெயர், காலப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். அதை வச்சு 6 வந்துருச்சு. அடுத்து எண்ணல் அளவை, எடுத்தல், முகத்தல், நீட்டல். இந்த அளவையில் 4 வருது பாருங்க. எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல். அடுத்து கக்கா கருவியாக பெயர், காரியவாக பெயர், கருத்தாக பெயர். 13 முடிச்சிட்டோமா? அடுத்து சொல்லு, உவமை, தானியாக பெயர். சொல்லாக பெயர், உவமையாக பெயர், தானியாக பெயர். மனப்பாடம் பண்ணுறதுக்கு ஈஸி தான், பார்க்க தான் 16. இது வந்து இந்த 6 பெயர்கள் தெரியும். பொருட்பெயர், இடப்பெயர், சினப்பெயர், காலப்பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர். இந்த 6 எழுதிக்கிங்க. அடுத்து 7, 8, 9, 10. இந்த 4 பார்த்தீங்கன்னா எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல். அடுத்து கருவி, காரி, கருத்து. கருவியாக பெயர், காரியவாக பெயர், கருத்தாக பெயர். இந்த 3 லாஸ்ட் ஒன். சொல்லு, அதுக்கு ஒரு உவமை, தானி ஆகுபெயர். அவ்வளோதாங்க. அப்போ 16 ஆகுபெயர்கள். அடுத்தது பாருங்க, வினைமுற்று 2 வகைப்படும். தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. மேலும் ஏவல் வினைமுற்று, வேங்கோல் வினைமுற்று என பிற வகை வினைமுற்றுகளும் தமிழில் உண்டு. இப்போ தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று இருக்குது. அது போக ஏவல் வினைமுற்று, வேங்கோல் வினைமுற்று இருக்குது. வினைமுற்று ஒவ்வொரு வினைமுற்று எப்படி எப்படி வந்திருக்குங்கிறத பார்த்துக்கணும். அதுக்கு நம்ம ஒரு வீடியோ இனிமேல் போடலாம். இப்போதைக்கு எத்தனை வகைகள் பார்த்துக்குங்க. அடுத்து எச்சம் தெரியும், பெயரெச்சம், வினையெச்சம். பெயரெச்சம்னா ஆ சவுண்டு வரும், வினையெச்சம்னா ஊ சவுண்டு வரும். பெயரெச்சம்னா ஆ சவுண்டு, ஆ சவுண்டு வரும், ஆ இந்த மாதிரி சவுண்டு வரும். வினையெச்சம் பார்த்திங்கன்னா ஊ சவுண்டு வரும், ஊ ஊ சவுண்டு வரும், இல்லைன்னா ஈ சவுண்டு கூட வரும். அடுத்து வேற்றுமை பாருங்கள். வேற்றுமை 8 வகைப்படும். முதல் வேற்றுமை, அப்புறம் 2, 3, 4, 5, 6, 7, 8. இந்த எட்டாம் வேற்றுமைக்கு வந்து விழி வேற்றுமைன்னு இன்னொரு பேர் இருக்குது. முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு இல்லை. மீதி 2லேருந்து 7 வரைக்கும் எப்படி படிச்சுக்குவோம் நம்ம சின்ன கிளாஸில்? ஐயாள்கு இன் அது கண், ஐ ஆள்கு இன்னு அது கண், இப்படி தான் படிப்போம். ஐயாள்கு இன் அது கண், ஐ ஆள்கு இன் அது கண். 2லேருந்து 7 வரைக்கும் இப்படி படிச்சுக்குங்க. 1க்கும் 8க்கும் வேற்றுமை உருபு இல்லை. 2லேருந்து 7 வரைக்கும் இப்படி படிச்சுக்குங்க. அடுத்து அப்படியே கன்டினியூ பண்ணலாம். வேற்றுமை முடிச்சிட்டோம் இல்லையா? அடுத்தது பாருங்க, தொகை நிலைத்தொடர் 6. தொகை நிலைத்தொடர் 6 ஏன்னா வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை, அன்மொழி. வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமை, உம்மை, அன்மொழி. உவமை, உம்மை, அன்மொழி. வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை, அன்மொழி தொகை. தொகை நிலைத்தொடர் 6. தொகா நிலைத்தொடர் 9. தொகா பார்த்தீங்கன்னா 9. எழுவாய், விழித்தொடர், வினைமுற்று, பெயரெச்சத்தொடர், வினையெச்சத்தொடர், வேற்றுமை தொகா நிலைத்தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர். இது வந்து தொகா நிலைத்தொடர் 9. அப்போது தொகை நிலைத்தொடர் கேட்டாங்க. தொகைன்னு வந்ததுன்னா 6, தொகைன்னு வந்ததுன்னா 6, தொகான்னு வந்ததுன்னா 9, தொகான்னு வந்ததுன்னா 9. எழுவாய்க்கு எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைமுற்று, பெயரெச்சத்தொடர், வினையெச்சத்தொடர், எழுவாய், விழி ஞாபகம் வச்சுங்க. அப்புறம் பெயரெச்சத்தொடர், வினையெச்சத்தொடர், வினைமுற்று தொடர். அப்புறம் வேற்றுமை, இடைச்சொல், உரிச்சொல், அடுக்கு. மொத்தம் 9. இடைச்சொல், உரிச்சொல், அடுக்கு, மொத்தம் 9 ஆச்சு. அடுத்தது புணர்ச்சி பாருங்க, தெரியும். புணர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. புணர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா 2 வகைப்படும். இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. அதில் விகார புணர்ச்சி பார்த்திங்கன்னா 3 வகைப்படும். தோன்றல், திரிதல், கெடுதல். இப்போ சேர்க்கும்போது 2 வார்த்தைகளை சேர்க்கும்போது நடுவில் ஏதாவது புதுசாக ஒரு லெட்ரு வந்துச்சுன்னா அது தோன்றலில் வரும். ஏதாவது ஒரு லெட்டர் வந்து மாறுச்சுன்னா, லெட்டர் சேஞ்ச் ஆச்சுன்னா திரிதலில் வரும். ஏதாவது ஒரு லெட்டர் வந்து காணாமல் போயிடும், அப்போ கெடுதல் வரும். இதுக்கெல்லாம் வந்து எடுத்துக்காட்டு இருக்குது. இது நம்ம வீடியோ இன்னும் போடலை, கூடிய சீக்கிரம் போட்டுருவோம். தோன்றல், திரிதல், கெடுதல், இது புணர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியங்க, பார்த்துக்கணும். அடுத்தது யாப்பு இலக்கணத்துலேருந்து வருது. யாப்பு இலக்கணம் 26 வரைக்கும் ஸ்டாப் பண்ணிக்கலாம். யாப்பு இலக்கணம் வந்து நாளையிலேருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.